கன்னியாகுமரியில் அதிகாரிகளின் அலட்சியத்தால் அரசு வேலைவாய்ப்பை இழந்ததாக மாற்றுத்திறனாளியான ஹோமியோபதி பெண் மருத்துவர் புகார் தெரிவித்துள்ளார். அவர் நிலை குறித்தும் அவரது குற்றச்சாட்டு குறித்தும் பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
கன்னியாகுமரி மாவட்டம் ஆற்றூர் பகுதியைச் சேர்ந்தவர் கொலாஸ்டிகா. மாற்றுத்திறனாளியான இவர் ஹோமியோபதி மருத்துவம் படித்துள்ளார். நடப்பதற்கே கஷ்டப்படும் இவரை கல்லூரிக்கு அழைத்து செல்வதும் மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வருவதும் என அவரது தந்தை பெரும் பக்கபலமாக இருந்து அவரை படிக்க வைத்துள்ளார். ஆனால் திடீரென அவரது தந்தை இறந்துவிட படிப்பை தொடருவதற்கே மிகவும் சிரமங்களை சந்தித்து வந்துள்ளார் கொலாஸ்டிகா. எப்படியாவது கடினமாக உழைத்து படித்து முடித்துவிட்டால் நிச்சயம் அரசு வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் ஹோமியோபதி மருத்துவ படிப்பை திறம்பட முடித்துள்ளார். படிப்பை முடித்த நிலையில் அரசு வேலைக்காக விண்ணப்பித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு மாவட்ட அளவிலான புரோகிராம் மேனேஜர் வேலைக்கு ஹோமியோபதி மருத்துவர் தேவை என்ற விண்ணப்பம் வந்த நிலையில் அதற்கு கொலாஸ்டிகா விண்ணப்பித்துள்ளார். இந்த பணிக்கு தான் சீனியாரிட்டி முறையில் தகுதியான நிலையில் உள்ளதாலும் மாற்றுத்திறனாளி என்பதாலும் தனக்கு இந்த அரசு பணி நிச்சயம் கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையில் இருந்துள்ளார். அதிகாரிகளும் நீங்கள் காத்திருப்பு பட்டியலில் உள்ளீர்கள், நிச்சயம் பணி கிடைத்துவிடும் என்று உறுதி அளித்த நிலையில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்துள்ளார் இந்த மாற்றுத்திறனாளி பெண் கொலாஸ்டிகா. இதனிடையே நாடாளுமன்ற தேர்தல் வந்ததால் தேர்தலுக்கு பின்னரே நியமனம் செய்யப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். ஆனால் ஓராண்டு ஆகியும் எந்தவித அழைப்பும் வராத நிலையில் இதுகுறித்து அதிகாரிகளிடம் சென்று கேட்டபோது இந்த இடத்திற்கு வேறு ஆளை நியமித்து விட்டதாக கூறியுள்ளனர்.
இப்போ இந்த 2024 மார்ச் மாதம் வந்துட்டு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மருத்துவத்துறை கீழே போட்டிருந்த அந்த போஸ்டிங் அது ரொம்ப ஹோப்ஃபுல்லாக இருந்துச்சு. Because நான் நிறைய ட்ரை பண்ணிட்டு இருந்ததுனால இது சீனியாரிட்டி பேசிஸில் இருக்கிறதுனாலையும் எனக்கு நான் எலிஜிபிள் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நானும் ஹோப்ஃபுல்லாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் 10 மந்த்ஸ்க்கு அப்புறம் சொன்னாங்க எல்லா போஸ்டிங்கும் கேன்சல் பண்ணிட்டோம், மறுபடி கால் ஃபார் வரும், பத்திரிக்கையை பாருங்கள் அப்படின்னாங்க. 1 இயர் ஆக போச்சு. அப்போ ஏன் இன்னும் இந்த போஸ்டிங்க்கு கால் ஃபார் பண்ணல நீங்கள் அப்படின்னு கேட்டப்போ வந்துட்டு இந்த பர்டிகுலர் போஸ்டிங் வந்துட்டு போட்ட அறிவிப்பு கொடுத்த அப்ளிகேஷன் வந்து ஃபியூ டேஸ்லேயே போஸ்டிங்கை ஃபில் பண்ணிட்டோம், நிரப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்குது. Because இன்டர்வியூக்கு கால் ஃபார் பண்ணவே இல்லை. என்ன ரீசன், எதனால இப்படி நம்மளுக்கு அது கிடைக்கல அப்படிங்கிறப்போ ரொம்ப பெரிய மன வருத்தமும் கஷ்டமுமா இருக்குது.
இதனால் மனமுடைந்துள்ள கொலாஸ்டிகா இதில் முதலமைச்சர் தலையிட்டு தனக்கு உரிய வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
கவர்மெண்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கிறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். Because நம்ம எனக்கு ஏஜ் போயிட்டுருக்கு, நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எப்போ பாரு ட்ரை அது ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. சம்டைம்ஸ் இப்போல்லாம் அது ஸ்டாப் பண்ணிடலாமோ ட்ரை பண்ணுறது அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஒரு தாட் இருந்துகிட்ருக்கு.
மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் ஒளியேற்றும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் தமிழ்நாடு அரசு தன் வாழ்க்கையிலும் ஒளியேற்ற வேண்டும் என்று காத்திருக்கும் இவரது நம்பிக்கை நிறைவேறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக மார்த்தாண்டம் செய்தியாளர் நிதினுடன் ஷிபா ஜெனட்.